வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழ் சரிகமபால வந்து யோகஸ்ரீ வந்து வின் பண்ணாங்களா, அந்த வீடியோவை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், யோகஸ்ரீ வந்து தேர்ட் ஃபைனலிஸ்ட் அறிவிச்சோடனே அவங்கள சந்தோஷம் தாங்க முடியல. அவ்வளோ ஒரு சந்தோஷம் வந்து வாயிலே கையை வச்சுட்டு அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ வந்து சந்தோஷம் அவங்களுக்கு. பாருங்கள், திவினேஷ் குட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து யோகஸ்ரீக்கு கை கொடுத்து விஷ் பண்ணுறாரு. இந்த சின்ன வயசில் எவ்வளோ ஒரு பெருந்தன்மையான மனசு பாருங்கள் அவருக்கு. நம்ம திவினேஷ் குட்டி இருக்காருல்ல, அவர் வந்து நம்மளை செலக்ட் பண்ணல கூட கவலைப்படாமல் யோகஸ்ரீ ஜெயிச்சேன்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் கை குலுக்கி விஷ் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லை நண்பர்களே, நம்ம யோகஸ்ரீயும் பார்த்தீங்கன்னா திவினேஷ் குட்டியை வந்து ஹக் பண்ணி அவங்களோட சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாங்க. பாருங்கள், இந்த பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்மளாம் நினச்சிருந்து யோகஸ்ரீ தான் ஜெயிக்கணும், திவினேஷ் தான் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பாருங்கள் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்க. இதை பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திவினேஷ் குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெகுளித்தனமான வந்து மனசு. அவனோட ஃபேஸ் வந்து அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவனுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி வந்து நிற்கிறான். ஒரு பாவமான குழந்தை மாதிரி இருக்கு அவனை பார்த்தாலே. ஏன்னா அப்படி ஒரு வெகுளித்தனமான ஃபேஸு. அது மட்டும் இல்லை மக்களே, யோகஸ்ரீயோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே மேடைக்கு வந்திருந்தாங்க. யோகஸ்ரீயை கட்டிப்பிடிச்சி அவங்க அம்மா அழுகும்போது திவினேஷ் குட்டி வந்து கை தட்டி வந்து வாழ்த்துறாரு. பாருங்கள், இதை பார்க்கும்போது வந்து எனக்கே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. திவினேஷ் குட்டியை பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த சின்ன வயசில் எப்படி இப்படி ஒரு மனசு அவனுக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பெருமையாகவே இருக்குது. பாருங்கள், யாருக்கெல்லாம் வந்து திவினேஷை பிடிக்குமோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு திவினேஷை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. யாருக்கெல்லாம் திவினேஷ் பிடிக்குமோ நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அடுத்து யோகஸ்ரீ அவங்க அப்பா பாருங்கள் வந்து அவங்க பொண்ணை வந்து கட்டி பிடிச்சி அவரு அழுகுறாரு. நம்ம யோகஸ்ரீ குடும்பத்தை பார்த்து அங்கே இருக்க ஆடியன்ஸ், ஜட்ஜஸ் எல்லாருமே வந்து அழுது அவங்களுடைய சந்தோஷத்தை வந்து தெரிவித்தாங்க. அவங்களோட சந்தோஷத்துக்கு வந்து அளவே இல்லை. யோகஸ்ரீ அவங்க அம்மாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம பொண்ணு வந்து இந்த இடத்துல வந்து ஜெயிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு பெருமையாகவும் இருந்துச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா யோகஸ்ரீக்கு வந்து தேர்ட் ஃபைனலிஸ்ட் பேட்சை போட்டு விட்டு தலையில் வந்து கிரீடம் மாதிரி சின்னதாக ஒரு ஹெட்பேண்ட் மாதிரி போட்டு விட்டு வந்து பெருமைப்படுத்தினாங்க. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் சரிகமப்பாவுடைய ப்ரோமோஸ், வீடியோஸ் எல்லாம் வந்து உடனுக்குடன் அப்லோட் பண்ணுறோம். ஸோ நம்மளோட சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Tata, bye bye.